Hi friends, welcome to spicy cooking channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா மிக்சர் தான் செய்ய போகிறோம். வீட்டில் நம்ம எப்படி ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணுறதுங்கிறதான் பார்க்க போகிறோம். இனிமேல் வரப்போகிற ரெசிபிஸ் எல்லாமே தீபாவளி சம்மந்தப்பட்ட ரெசிபிஸ் தான். இப்போவும் போல் எனக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Hi friends, welcome to spicy cooking channel. இங்கே நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, அதுக்கு முன்னாடி இனிமேல் நம்ம செய்கிற ரெசிபி எல்லாமே தீபாவளி சம்மந்தப்பட்ட ரெசிபி தான் வரும். எங்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி எப்போ எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா மிச்சர் தான் செய்ய போகிறோம். செய்ய தெரியாதவங்க கூட ஈஸியாக செஞ்சுருவாங்க. ஏன்னா அவ்வளோ ஈஸியானது மிச்சர் தான். இப்போ வாங்க நம்ம அதுக்கான பொருள்லாம் பார்த்துடலாமா? மிளகாய்த்தூள் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து எல்லோ ஃபுட் கலர், உப்பு தேவையான அளவு உப்பு இங்கே. அடுத்த கோலாஃப்ளெக்ஸ், கார்ன்ஃப்ளேக்ஸ், பொட்டுக்கடலை தேவையான பொட்டுக்கடலை எடுத்து வச்சுக்கோங்க.
கார்ன்ஃப்ளேக்ஸ்,
இப்போ நம்ம மிக்சரோட ஒரு
கடலை மாவை நான் ரெண்டு பார்ட்டிஷனாக பிரித்து வச்சுருக்கேன். அதாவது இந்த பார்ட்டிஷன் வந்து ஒரு ஃபுட் கலரும் இந்த பார்ட்டிஷன் ஒரு ஃபுட் கலராகவும் நான் எடுத்திருக்கேன். இந்த கடலை மாவு காராப்பூந்தி செய்கிறதுக்கு தேவையாக நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இந்த காராப்பூந்தி செய்கிறதுக்கு மாவு எவ்வளோ நம்ம அளவு எடுத்திருக்கோம் அப்படின்னா ஒரு 150 கிராம் எடுத்திருக்கோம். அதுவே சரியாக இருக்கும். தேவையான அளவு கருவேப்பிலை எடுத்திருக்கோம். ஒரு கப் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை, அது எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து ஒரு முழு பூண்டை நான் வந்து நல்லா இடித்து எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு பாருங்கள், இது வந்து எல்லோ கலர் ஃபுட் கலர், இது வந்து red colour food colour. Food colour பொதுவாக வந்து ஆட் பண்ணக்கூடாது. பட் இருந்தாலும் இந்த பசங்களை அட்ராக்ட் பண்ணணுங்கிறக்காக நான் லைட்டாக தான் நான் ஆட் பண்ணுறேன். விருப்பம் இருக்கிறவங்க சேர்த்துக்கோங்க, இல்லைங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மிக்சருக்கு அதாவது ஓமப்பொடி இருக்கு இல்லையா, அதுக்கு தேவையானது 1/4 கிலோ கடலை மாவை தனியாக நான் சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு தேவையான பொருள். இப்போ நம்ம எப்படி ரெடி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். நான் மிக்சர் செய்கிறதுக்கு 400 கிராம் கடலை மாவு எடுத்திருக்கேன். 400 கிராம் கடலை மாவில் 250 கிராம் கடலை மாவு ஓமப்பொடி செய்கிறதுக்கும் 150 கிராம் கடலை மாவு நம்ம வந்து காராப்பூந்தி செய்கிறதுக்கும் பயன்படுத்த போகிறோம். அதில் அந்த 150 கிராம் கடலை மாவை நான் ரெண்டு பார்ட்டிஷனாக பிரிச்சிருக்கேன். ரெண்டு கப்பில் நான் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த ரெண்டு கப்லையுமே ஒரு கப்பில் yellow colour food colour add பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், அந்த கடலை மாவு கூட yellow colour food colour add பண்ணி கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது மாவு எந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் அப்படின்னா நம்ம அள்ளி ஊற்றையில் தோசை மாவு எந்த பதத்தில் இருக்கணுமோ அதே கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு காரா பூந்தி அழகாக வரும். இப்போ பாருங்கள், அடுத்து ரெட் கலரு. இப்போ நம்ம அதே பவுலில் கொஞ்சமாக நம்ம ஃபுட் கலர் ரெட் கலர் சேர்த்துருக்கோம். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன் நான். இதை ரெண்டையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான் இதுவுமே நம்ம தோசை கலரில் தோசை பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல் தான், ஃபுட் கலர் சேர்க்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. நான் வந்து வீடியோக்காக தான் நான் சேர்த்துருக்கேன். நான் என் பையனுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தால் பிடிக்கும். உடம்புக்கு இது வந்து சேர்க்கக்கூடாது தான், கெடுதல் தான். பட் இருந்தாலும் வந்து உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஃபுல்லாகவே நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. காராப்பூந்தி ஆக்சுவலாக வந்து எந்த கலரில் இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். நமக்கு டேஸ்ட்டு தான் முக்கியம். இப்போ பாருங்கள், நமக்கு ரெட் கலரில் வந்து ஃபுட் கலர் சேர்த்தோம் இல்லையா, அந்த மிக்சரும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓமப்பொடிக்கு மாவு ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம 1/4 கிலோ மாவு எடுத்திருக்கோம். இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். நான் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ண போகிறேன். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணதுக்கப்புறம் அதை நல்லாவே கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த டைமில் நம்ம ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காய தூள் வந்து நமக்கு எதுக்காக அப்படின்னா செரிமானத்துக்காகத்தான். இப்போ நம்ம வந்து தேவையான அளவு கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விடுங்க. எந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி மட்டும் லைட்டாக தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. அதாவது சப்பாத்தி மாவு எந்த அளவுக்கு நம்ம பிசைவோமோ அந்த அளவுக்கு. ஏன்னா கடலை மாவு சாஃப்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு தண்ணியை ரொம்ப இழுத்து வச்சுக்காது. அதனால் பார்த்து கொஞ்சம் பக்குவமாகவே வந்து மாவை லைட் லைட்டாக தெளித்து தெளித்து நீங்கள் வந்து பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், மாவை நம்ம இந்த அளவுக்கு அமுக்குனா இந்த மாதிரி இருக்கணும். ரொம்பவும் வந்து தண்ணியாக பிசைஞ்சிடாதீங்க, ரொம்பவும் டைட்டாக பிசைஞ்சிடாதீங்க. நீங்கள் டைட்டாக பிசைஞ்சிங்கன்னா உரலில் போட்டு உங்களுக்கு சுடையில் கைவலி வந்துடும். அதனால் ஓரளவுக்கு இலக்கமாகவே நீங்கள் வந்து செஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் நான் வந்து ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். 1/2 லிட்டர் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லாவே காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இடியப்பம் சுடுற உரலில் தான் இப்போ நம்ம மாவை உள்ளே சேர்த்துட்டு இப்போ நம்ம புழிஞ்சு விட போகிறோம். இப்போ பாருங்கள், புழிஞ்சு விடையில எந்த அளவுக்கு வருது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு ஆயில் ஹீட்டாக இருக்கணும். அதே நேரம் ஓமப்படி உங்களுக்கு வந்து இது வந்து இடியப்ப அச்சுங்கிறதுனால 2 செகண்டு தான். நீங்கள் போட்டு 2 செகண்டில் திருப்பிடணும். இல்லைன்னா மிக்சரோட கலர் மாறிடும். மிக்சருக்கான டெக்ஸ்சர் இதுதான். உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே குயிக்காக வெந்துடும். மிக்சருக்கான அச்சு பெரிய அச்சில் நம்ம வந்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வேகிறதுக்கு நம்ம டைம் கொடுக்கலாம். இந்த மாதிரி கனமாக ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக வந்து உள்ளே போட்டதுக்கப்புறம் 2 செகண்ட், திருப்புறதுக்கு 2 செகண்ட் தான். ஒரு 5 செகண்டுக்குள்ளே உங்களுக்கு ஓமப்பொடி தயாராயிரும். இது மாதிரி மிச்சம் இருக்கிற மாவுகளெல்லாம் நம்ம ஓமப்பொடியாக தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. ரொம்ப நேரம் வேக வச்சிடாதீங்க, மிக்சரோட கலர் மாறிடும். இப்போ நம்ம காரா பூந்தி செய்ய போகிறோம். இப்போ நம்ம ஒரு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு இப்போ நம்ம வந்து நம்ம அரிகரண்டி இருக்கு இல்லையா, அதில் இந்த நம்ம தோசை மாதிரி கரைச்சி வச்சுருக்கிற மாவை கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி நம்ம வந்து தேய்ச்சி விடணும். தேய்ச்சி விடையில் நீங்கள் வந்து பக்கத்தில் வச்சு தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா வட்ட வட்டமாக விழுக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு காரா பூந்தி மாதிரியே இருக்காது. கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸில் வச்சு நீங்கள் தேய்ச்சி விட்டீங்கன்னா தான் இந்த மாதிரி உங்களுக்கு காரா பூந்தி டிசைன் கிடைக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்களா, இந்த மாதிரி வட்ட வட்டமாக வந்துச்சு அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் வச்சு நீங்கள் தேய்ச்சிங்கன்னா தான் இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி நீங்கள் விட்டிங்கன்னா சீக்கிரம் வேகவும் வேகாது, அந்த கிறிஸ்பினஸ் இருக்காது. அதனால இது ஒரு மிஸ்டேக்ஸ், அதை நான் வந்து அந்த இடத்துல நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு காரா பூந்தி தயாராகிருச்சு. இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக சில வந்து ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸை வந்து நம்ம வறுத்து சேர்க்கணும். இப்போ நம்ம அதை வந்து எப்படி நம்ம வறுத்து சேர்க்கலான்னு பார்த்துடலாம் பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து ஓமப்பொடி ரெடி பண்ண வச்சோம்ல, அதுக்குள்ளே ஒரு சின்னதாக ஒரு பேப்பர் போட்டிங்கன்னா ஆயிலெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ நமக்கு ஓமப்பொடி தயாராக இருக்குது. அதில் நம்ம ரெடி பண்ண காரா பூந்தியை உள்ளே சேர்த்துடலாம். இங்கே நான் ஒரு பக்கம் பேன் வச்சு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிருக்கேன், அதாவது டீப் ஃப்ரை பண்ணுற மாதிரி. இப்போ நம்ம வந்து வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, வறுத்த வேர்க்கடலை நம்ம உள்ளே சேர்த்து நல்லா கோல்டன் கலரில் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து பொட்டுக்கடலையை பாருங்கள். பொட்டுக்கடலையை போட்டுட்டு கரெக்டாக ஒரு 3 செகண்டு தாங்க, ரொம்பலாம் வைக்காதீங்க. பொட்டுக்கடலையோட கலர் சேஞ்ச் ஆனிச்சு அப்படின்னா கருகிற மாதிரி வாசனை வந்துடும் நமக்கு பல்லில் கடிப்படையில். அதனால் கரெக்டாக 3 செகண்டில் எடுத்துடுங்க. இப்போ பாருங்கள், பொட்டுக்கடலையும் எடுத்தாச்சு. அடுத்து நம்ம கார்ன்ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ண போகிறோம். அதாவது பானிபூரி காளானுக்கெலாம் மேலே போட்டு தருவாங்கள்ல, அதுதான். இது சேர்த்திங்கன்னா மிக்சர் இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து அதையுமே நல்லா சேர்த்துட்டு நல்லாவே ஒன்று விடாமல் கலந்து விட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லாவே நமக்கு பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அதையும் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு முழு பூண்டை தட்டுக்கல்லில் தட்டி நல்லா இடித்து வச்சுருக்கோம். அதையும் நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணணும். எந்த அளவுக்கு கிறிஸ்பினஸாக முடியுமோ அந்த அளவுக்கு நல்லாவே கிறிஸ்பினஸாக நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதையுமே வந்து நம்ம வறுத்து வச்சிருக்கிற பொருளோட சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக ஃபைனலாக கருவேப்பிலை ஃபஸ்ட்டு ஏன் நம்ம சேர்க்கக்கூடாது அப்படின்னா அது ஒரு மாதிரி ரொம்ப ட்ரை ஆயிரும். இப்போ பாருங்கள், கருவேப்பிலையும் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம கார்ன்ஃப்ளேக்ஸு, வறுத்த பூண்டு, வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, கருவேப்பிலை எல்லாத்தையுமே சேர்த்து இப்போ நம்ம மிக்சரை நல்லாவே மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா எந்த அளவுக்கு கலந்து விட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லாவே கலந்து விடுங்க. இப்போ நமக்கு வந்து மிக்சர் ஓரளவுக்கு தயாராகிடுச்சு. இப்போ இந்த டைமில் வந்து மிளகாத்தூள் வந்து ஒரு 4 பிஞ்ச் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா நமக்கு சூடான சுவையான மிக்சர் தயாராகிருச்சு. ஈவினிங் டைமில் டீயோடு சேர்த்து பரிமாறுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே இதை ஈஸியாக ட்ரை பண்ணலாம், பிகினர்ஸும் ட்ரை பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.